இனிமேல் நீங்க உங்களோட Gratuity வாங்குறதுக்கு அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணணும்னு கிடையாது. ஒரே வருஷத்துல நீங்க உங்களோட Gratuity அமௌண்ட்டை வந்து வாங்கிக்கலாம். நீங்க என்னென்ன கம்பெனியில் இருக்கிறீங்களோ அந்த கம்பெனிலேருந்தே உங்களுக்கு Gratuity அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்டா இந்த கிராஜுவிட்டிக்கு வந்து நியூ லேபர் லாஸ் மூலியமா சென்ட்ரல் கவர்மெண்ட் நிறைய ரெகுலேஷன்ஸ் வந்து இப்போ மாத்திருக்கிறாங்க. அதுதான் என்னங்கிறது இந்த வீடியோல ஃபுல் அண்ட் டீட்டெயில்டாக பார்க்க போறோம். அது நம்மளுக்கு மோஸ்ட்லி தெரிஞ்ச மாதிரி பழைய லேபர் லாஸ்ல வந்து ஒவ்வொருத்தரும் வந்து அவங்கவுங்க ஒர்க் பண்ற கம்பெனில அஞ்சு வருஷம் வேலை பார்த்தாதான் வந்து Gratuity அமௌண்ட்டுங்கிறது அவங்களுக்கு அந்த கம்பெனி தருவாங்க. அதாவது அவங்களுக்கு யார் வேலை கொடுக்குறாங்களோ அந்த ஒரு கம்பெனி, எம்ப்ளாயர் கம்பெனி வந்து அவங்களுக்கு அந்த Gratuity அமௌண்ட் கொடுப்பாங்க. அந்த ஃபைவ் இயர்ஸுக்கு எவ்வளோங்கிற கால்குலேட் பண்ணி, இல்லை ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே வந்து சிக்ஸ் இயர்ஸ் செவன் இயர்ஸ் அவங்க ஒர்க் பண்ணிட்டு இல்லை நான் வேற கம்பெனி போகணும்னு ரிசைன் பண்றப்ப இந்த Gratuity அமௌண்ட் அந்தந்த எம்ப்ளாயிக்கு வந்து போகும். அப்படி இருக்கிற இந்த ஒரு Gratuity வந்து இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்கிற நியூ லேபர் லாஸ்ல வந்து ஒரு வருஷம் நீங்க வேலை பார்த்தா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூல் கொண்டு வந்திருக்காங்க. பட் நீங்க நினைக்கிற மாதிரி நம்ம எல்லாருமே வந்து அந்த ஒரு பர்டிகுலர் இது வந்து ரூலுக்கு அப்ளிகபிள் கிடையாது. அதாவது யார் யாரெல்லாம் கான்ட்ராக்சுவல் பேசிஸ்ல வந்து ஒவ்வொரு கம்பெனியில வேலை பார்க்குறாங்களோ, அதாவது எஃப்டிஇ ஃபிக்ஸ்டு டேர்ம் எம்ப்ளாயிஸ்க்கு மட்டும்தான் இந்த ஒரு ரூல் வந்து அப்ளிகபிள்னு தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாருமே அஞ்சு வருஷம் அப்படிங்கிற வெயிட் பண்ண கூடிய அந்த டைம் வந்து ஒரு வருஷங்கிறது எல்லாருக்குமே குறைக்கல, அந்த ஃபிக்ஸ்டு டேர்ம் எம்ப்ளாயிஸ்க்கு மட்டும்தான் குறைச்சிருக்காங்க. அது யாரா சதீஷ் ஃபிக்ஸ்டு டேர்ம் எம்ப்ளாயிஸ் நீங்க கேட்கலாம். But I come to the point. இப்போ நம்ம எல்லாருமே ஒவ்வொரு கம்பெனியில் வேலை பார்ப்போம். அந்தந்த கம்பெனிக்கு வந்து அந்த கம்பெனியோட எம்ப்ளாயின்னு தனியாக இருப்பாங்க. அவங்க வந்து ஃபுல் டைமாக அந்த கம்பெனிலே வேலை பார்ப்பாங்க, அந்த கம்பெனிக்காகவே வேலை பார்ப்பாங்க. அவங்க தான் வந்துட்டு அந்த கம்பெனியோட employees, which means on roll employees. இதுவே வந்து அவங்களுக்கு ஒரு இமீடியட் காஸ்க்காக, இமீடியட்டாக ஏதோ ஒரு வேலை நடக்கிறதுக்காக ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷம் அப்படிங்கிற கான்ட்ராக்சுவல் பேசிஸ்ல வந்து சில எம்ப்ளாயிஸை வந்து ஹையர் பண்ணுவாங்க அந்த பர்டிகுலர் கம்பெனி. அந்த மாதிரி எம்ப்ளாயிஸை வந்து தான் ஃபிக்ஸ்டு டேர்ம் எம்ப்ளாயிஸ்ன்னு சொல்றோம். அதாவது நீ ரெண்டு வருஷம் தான்ப்பா இந்த கம்பெனியில் வேலை பார்க்க போற அப்படிங்கிற ஃபிக்ஸ்டு டேர்ம் எம்ப்ளாயிஸ் வந்து எஃப்டின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி இருக்கிற எம்ப்ளாயிஸ் எல்லாருக்குமே வந்து Gratuity அமௌண்ட் இந்த மாதிரி ஃபைவ் இயர்ஸ் இல்லை, நீங்க வந்து அந்த ஒரு கம்பெனியில கான்ட்ராக்சுவல் பேசிஸ்ல யார் யாரெல்லாம் வர்றீங்களோ அவங்க அட்லீஸ்ட் மினிமம் ஒரு வருஷம் மட்டும் வேலை பார்த்தா போதும், உங்களுக்கு உண்டான Gratuity அந்த ஒரு எம்ப்ளாயர் கம்பெனி, உங்களுக்கு யாரு உங்களை யார் அந்த கான்ட்ராக்சுவல் பேசிஸ்ல ஹையர் பண்ணாங்களோ அந்த ஒரு கம்பெனி உங்களுக்கு வந்து Gratuity அமௌண்ட் தரணும். அதெல்லாம் ஓகே, எனக்கு புரிஞ்சிருச்சு. அண்ட் then மற்ற எம்ப்ளாயிஸ், அதாவது அந்த கம்பெனியோட எம்ப்ளாயிஸ் எல்லாருமே அஞ்சு வருஷம் வேலை பார்க்கணும். அண்ட் then இந்த ஃபிக்ஸ்டு டேர்ம் எம்ப்ளாயிஸ் எல்லாமே மினிமம் ஒரு வருஷமாவது அந்த கான்ட்ராக்சுவல் பேசிஸ்ல வேலை பார்த்தா Gratuity அமௌண்ட் கொடுத்துருவாங்க. பட் இந்த Gratuity அமௌண்ட் யார் யாருக்கு எவ்வளோ வருங்கிறது எப்படி கால்குலேட் பண்றாங்க நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு. அதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ நம்மளுக்கு எல்லாருக்குமே அந்த பேஸ் சேலரின்னு ஒன்று இருக்கும் தெரியுமா? ஃபார் எக்ஸாம்பிள் எல்லாரும் ஒரு பேஸ் சேலரி ஒரு twenty thousand twenty twenty one thousand எடுத்துக்கோங்க. பேஸ் சேலரி யார் யாருக்கெல்லாம் டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் இருக்கும், அந்த பர்டிகுலர் சேலரி நம்பர் எடுத்து into fifteen divided by twenty சிக்ஸ்ன்னு போடணும். அதுக்கு ஒரு ஆன்சர் வரும் தெரியுமா? அந்த வேல்யூ எடுத்துட்டு போய் இன்டூ நீங்க எந்த எத்தனை வருஷம் அந்த ஒரு கம்பெனியில வந்து வேலை பார்த்துருக்கீங்க அப்படின்னு நீங்க போட்டீங்கன்னா உங்களுக்கு உண்டான Gratuity அமௌண்ட் எவ்வளோங்கிறது வந்துடும். ஸோ இதை வந்து உங்களோட base salary into fifteen divide by twenty six into நீங்கள் எத்தனை வருஷம் எவ்வளோ இயர்ஸ் அந்த பர்டிகுலர் கம்பெனியில் சர்வீஸ் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ வருஷம் நீங்கள் கான்ட்ராக்சுவல் பேசிஸில் வந்து அந்த கம்பெனிக்கு நீங்கள் வேலை பார்த்துருக்கிறீங்கிறத கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் Gratuity அமௌண்ட் எவ்வளோன்னு வந்துடும். அந்த நிறைய ஆன்லைன் கால்குலேட்டர்ஸும் இருக்குது. ஸோ அதன் மூலியமாகவும் உங்களோட Gratuity அமௌண்ட் நீங்கள் வந்து உங்களோட பர்டிகுலர் டேட்டாவை மட்டும் கொடுத்தீங்கன்னா அதுவே கால்குலேட் பண்ணி கொடுத்துரும். ஸோ இப்படி தான் வந்து Gratuity கால்குலேட் பண்ணணும். அதே உங்கள் எல்லாருக்குமே டவுட் வரும், சரி ஓகே இது வந்து கான்ட்ராக்சுவல் பேஸ், அதாவது ஃபிக்ஸ்ட் டேர்ம் எம்ப்ளாயிஸ்க்கு ஓகே, அதாவது ஆன்ரோல் எம்ப்ளாயிஸ் இருப்பாங்க தெரியுமா, கம்பெனிக்காகவே பல வருடங்களாக அந்த கம்பெனிலேயே இருப்பாங்க. அந்த கம்பெனியை ஹையர் பண்ணி அந்த கம்பெனிக்காக வேலை பார்க்குற எம்ப்ளாயிஸ்க்கெல்லாம் என்ன சதீஷ் அப்படின்னு நீங்க கேட்கலாம். இப்போ கொண்டு வந்த நியூ ரூல்ஸ்ல வந்து இப்போதைக்கு அந்த ஆன்ரோல் எம்ப்ளாயிஸ்க்காக எதுவுமே கொண்டு வரல Gratuity பொறுத்த வரைக்கும். பட் இன் ஃபியூச்சர்ல வந்து இதே மாதிரி இப்போ எஃப்டிக்கு பண்ண மாதிரியே அந்த ஆன்ரோல் எம்ப்ளாயிஸ்மே வந்து அந்த அஞ்சு வருஷத்துல இருந்து த்ரீ இயர்ஸோ டூ இயர்ஸோ இல்லை ஒன் இயரா குறைக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குன்னு நிறைய கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் வந்து சொல்றாங்க. பட் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் then இந்த Gratuity அமௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் கிராஜுவிட்டினா எப்படி வரும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. அது வந்து வேற எதுவுமே கிடையாது. நீங்க ஒர்க் பண்ணதுக்காக அந்த ஒரு particular company A company company எக்ஸ்ஒய்செட்னு வச்சுக்கோ, அந்த எக்ஸ்ஒய்செட் கம்பெனிக்காக நீங்க வேலை பார்த்ததுக்காக நீங்க அந்த வேலையை விட்டு போறப்ப நீங்க ரிசைன் பண்றப்ப அந்த கம்பெனியா பார்த்து உங்களுக்கு ஒரு லம்சம் அமௌண்ட் தருவாங்க. அதுதான் நான் சொன்ன அந்த கால்குலேஷன் படி அந்த அமௌண்ட் உங்களுக்கு தருவாங்க. அது வந்து உங்க சேலரிலேருந்து டிடெக்ட் எல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க. இது வந்து கம்பெனியா பார்த்து உங்களுக்கு கொடுக்குற லம்சம் அமௌண்ட் தான் இந்த Gratuity. அண்ட் then இந்த Gratuity பத்தி ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ நிறைய பேருக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கான்ட்ராக்சுவல் பேசிஸ்ல ஒர்க் பண்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த Gratuity பத்தி டவுட்டா இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ட் then வேற எந்த டவுட்டா இருந்தாலும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்றேன். And then bye from Satheesh. Be yourself, be motivated. Bye all.